உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் Prime Gold Hub nine eight four zero five five one seven eight seven.
அளவுகோலில் நீள அகலம் உயரத்தை எடுத்து நீ அடுத்து அதில் ஆயக்கணக்கை போட்டு எடுத்து நீ கணக்கு போட்டு கொடு, அதுதான் ஒரு வாழ்க்கை. அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா மொத்த மனையை வீடை எந்த வீடாக அது மனையாத அறுபத்தி நாலாக பிரிச்சிடணும். இப்போ கிழக்கு வாசல்னா எல்லாரும் கிழக்கு வைப்பா, கிழக்கு வாசல் எல்லாரும் கிழக்கு வாசலில் கிழக்கில் எந்த பகுதியில் வைக்கணும்னு கணக்கு இருக்குது.
ம்.
வடக்கு வாசலில் வடக்கு வாசலில் எந்த பகுதியில் நுழைவாசல் வைக்கணும்னு கணக்கு இருக்குது. தெற்கு வாசலில் எங்கே வைக்கணும் கணக்கு. அப்போ நீங்கள் இந்த எட்டு திசையிலையும் யாரை எங்கே உட்கார வைக்கணும், எப்படி உட்காரணும் கணக்கு அப்படி வைங்க. சில இடம் இல்லை சார், அப்போ விட்டுரு. நான் சொல்லேன் அதுக்கு தகுந்த மாதிரி வை உட்கார, அப்போ தான் வேலை செய்யும் அது அடிமை. இந்த அளவுகோல் மாறும் பட்சத்தில் அதனுடைய பலன்களை அவங்க அனுபவிக்க வேண்டியது. எல்லாம் நல்லா இருக்குது சார், ஆனால் முன்னேற்றம் இல்லைம்பாங்க. சார் ஈசானியத்தில் கிணறு இருக்குது, குபேர மூலையில் பீரோ வச்சுருக்கு, அக்னி எல்லாம் நல்லா இருக்குது சார், ஆனால் என்னென்னு தெரியல சார் முன்னேற்றம் இல்லைம்பாங்க. அப்போ அளவு எடு, அளவுல மாற்றம் வரும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினம்தோறும் ஒவ்வொரு வகைகள்ல பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில ஜோதிடம், ஆன்மீகம், வாஸ்துன்னு பல்துறை வித்தகரா இருக்கக்கூடிய பழனி முருகன் ஐயா அவர்கள் இன்னைக்கு நம்மோடு இணைஞ்சிருக்கிறாரு. இவர்கிட்ட நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கு.
வாஸ்துவை தொடர்ந்து நம்ம நிறைய விஷயங்கள் வாஸ்துவை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி மனையுடைய அளவுகோல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு நம்ம ஏற்கனவே பேசும்போது நீங்க சொல்லியிருந்தீங்க சார். மனையோட அளவுகோலை எப்படி சார் வந்து கரெக்டா கணிக்கிறது?
அதாவது மனையோட அளவுகளில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உள்ளளவு வெளியளவுன்னு சொல்லுவாங்க. சில பேர் உள்கூட எடுப்பாங்க, சில பேர் மனையோட வெளிக்கூட எடுப்பாங்க, சில பேர் காலி லேண்ட் எடுப்பாங்க, சில பேர் பில்டிங் எடுப்பாங்க.
ம். ம்.
பொதுவாக வந்து காலி லேண்டை வந்து வீடு கட்டுறதுக்கு முன்னாடி எடுக்கிறது ஓகே.
ம்.
நீங்கள் பில்டிங்னு கட்டும் பொழுது அதனுடைய சுற்று சுவர் அளவு தான் நமக்கு முக்கியம். நீள அகலம் சுவர் அளவு ரொம்ப முக்கியம். அந்த நீள அகல சுவர் அளவை எடுக்கும் பொழுது சுவர் மைய அளவுன்னு அதுக்கு பேர்.
ம்.
அதாவது வெளி அளவு எடுப்பாங்க, உள்ளளவு எடுப்பாங்க. அப்படி எடுக்கும் பொழுதும் அந்த மெஷர்மெண்ட் மாறுவதற்கு வாய்ப்பு உண்டு. அப்போ ரெண்டு சுவருக்கு மத்தியமமாக எடுத்து, அதாவது இந்த நீளத்துக்கு அந்த நீளத்துக்கு வரும்போது மைய அளவுன்னு ஒரு கணக்கு இருக்குது.
ம்.
அதை வச்சு எடுக்கும் பொழுது தான் அந்த கணக்கு வந்து சரியாக வரும். அப்போ அதில் தான் நீங்கள் நீளத்தை கணக்கெடுக்கணும், அகலத்தை கணக்கெடுக்கணும். நீளத்தையும் அகலத்தையும் கணக்கெடுத்து அதை வந்து ஆயமாக பிரிக்கணும்.
ம்.
ஆயம் என்பது லாபஸ்தானம் எவ்வளவு, நஷ்டம் எவ்வளவு, விரயம் எவ்வளவு, செலவு எவ்வளவு, இருப்பு ஆதாயம் எவ்வளவு. ஒரு நீள அகலத்தை நீங்கள் போடும் பொழுது இந்த அளவில் நம்ம போட்டோம்னா இந்த மனைக்கு எவ்வளோ ஆதாயம் வரும், இதில் குடியிருக்கிறவங்களுக்கு செலவு எவ்வளோ வரும், விரயம் எவ்வளோ வரும், அந்த செலவு விரயம் ஏன்னா இந்த மாதிரி அந்த கணக்கு நீங்கள் எடுக்கும் பொழுதே தெரிஞ்சிடும். அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மனையை நம்ம அளவுகோல் வச்சு பிரிக்கணும். ஆயக்கணக்குன்னு அதுக்கு பேர். இப்போ ஆயக்கணக்குங்கிறது நம்ம வந்து சிற்ப சாஸ்திரத்தில் இருக்குது, இன்றைக்கி நம்ம வாஸ்து சாஸ்திரத்தில் இருக்குது.
ம்.
அப்போ நூறுரூவா வருமானம் வரும், பத்து ரூபா செலவு வரும். சில பேர் நூறுரூவா வருமானம் வரும், தொண்ணூறுரூவா செலவு வரும்.
தொண்ணூறு ரூபாய் செலவு.
சில பேர் இருபது ரூபா வருமானம் வரும், எழுபது ரூபா செலவு வரும். அது நஷ்டத்தில் போயிடும்.
அப்போ அந்த லாப நஷ்ட கணக்கை பார்த்து ஆய அளவு, இது வந்து சிவில் கன்ஸ்ட்ரக்ஷனாக போட முடியாது.
ம், ம், ம்.
அப்போ அந்த ஆய அளவுகளை எடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி மனையை நீங்கள் பிரித்து அமைச்சிக்கிட்டீங்கன்னா அந்த மனை வந்து நல்லாயிருக்கும். அப்போ ஆய அளவுகள் வந்து இருக்கும், ஆயுளையும் சேர்த்து பார்க்கணும்.
ம்.
ஆயுளும் சேர்த்து பார்க்கும்போது அதுவும் உங்களுக்கு வந்து சிறப்பு தன்மை தரும். இப்போ ஆயுள், ஆயம், விரயம், இது மூணையும் கணக்கெடுக்கணும். மூணை கணக்கெடுத்துட்டு தான் அந்த மனையை நம்ம வந்து தீர்மானிக்கணும், நிர்மாணம் பண்ணணும். அப்படி பண்ணும் பொழுது கண்டிப்பாக அது வந்து அந்த மனை சுபிட்ச மனையாக, மங்கள மனையாக, மகிழ்ச்சியான மனையாக வாய்ப்பு இருக்குது. அப்போ மெஷர்மெண்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் நிறைய வீடியோ சொல்லியிருக்கிறேன், திருப்பியும் சொல்கிறேன், நம்மளுடைய மெஷர்மெண்ட்டே ராங்.
ம். ம்.
ஏன்னா ஒரு அடி வந்து முப்பது சென்டிமீட்டரை ஒரு அடியாக வச்சு நம்ம வந்து
அளவெடுத்துட்டு.
அளவெடுத்துட்டு இருக்கிறோம். இது வந்து பிரிட்டிஷ்காரன் கொண்டு வந்த கணக்கு. நம்ம தமிழ் ஆய கணக்கு அது கிடையாது.
ம்.
நம்ம அயல் ஆய கணக்கு இருபது இன்ச்சு தான் ஒரு அடி,
முப்பது இன்ச் கிடையாது.
முப்பது இன்ச்சு கிடையாது.
ம்.
இதில் தான் வச்சு நானாக அளவெடுப்பேன். என்னுடைய vastu பூரா இப்படி தான். ஏன்னா அதை வச்சு பார்த்தா தான் சரியான அளவு வரும். நீங்கள் இதில் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஆயம் மாறிடும், கணக்கு மாறிடும், அதனுடைய கணக்கு சரியாக போட முடியாது. அப்போ அவங்க மெஷர்மெண்ட்டை சொல்லுவாங்க. அந்த மெஷர்மெண்ட்டை நான் தமிழ் ஆதி தமிழ் கணக்கில் மாற்றி அதுக்கப்புறம் தான் ஆய கணக்கு போடுவேன்.
ம்.
லாப விரையம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இது அளவு நீங்கள் போட்டுக்கிறீங்க நல்லது அப்படின்னு. ஏன்னா அது காலண்டர் பின்னாடி போட்டிருப்பாங்க, அரசனை போல் வாழ்வான், இந்திரனை போல் வாழ்வான், பால் பொங்கும் நஷ்டம் உண்டு வரையன். அதுவே தப்பு. மனையடி சாஸ்திரம். அந்த மனையடி சாஸ்திரத்தைப்படி நிறைய பேர் அந்த மனையடி சாஸ்திரம் ஓரம் குப்பையில் ஓடுறா, அது வேலைக்காது.
ம்.
இதெல்லாம் இப்போ வந்து சமீபத்தில் அந்த மனையடி சாஸ்திரத்தை எடுக்காதுன்னார்.
ம்.
அளவுகோலில் நீள அகலம் உயரத்தை எடுத்து நீ அடுத்து அதில் ஆயக்கணக்கை போட்டு எடுத்து நீ கணக்கு போட்டு கொடு, அதுதான் ஒரு வாழ்க்கை. அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா மொத்த மனையை வீடை எந்த வீடாது மனையாத அறுபத்தி நாலாக பிரிச்சிடும். அறுபத்தி நாலு பங்கு, சிக்ஸ்டி ஃபோர், எட்டு எட்டா அறுபத்தி நாலு பாகத்தை பிரித்து அது பிரம்மஸ்தானத்தை தனியாக எடுக்கணும்.
ம்.
பிரம்மஸ்தானத்தை தனியாக எடுத்து அப்புறம் இந்திரன் வசுக்கள் இப்படி தனித்தனியாக எடுத்து அதில் எந்தெந்த இடத்துல எந்தெந்த அறைகள் வைக்கணும் அப்படின்னு கணக்கு வச்சு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அந்த வீடை நீங்கள் நம்ம அமைச்சுக்கணும். அப்படி அமைக்கும் பொழுது தான் அந்த ஆகமமும் ஆயமும் சரியாக வரும். இது வந்து human body is equal to vastu. அடிக்கடி நான் சொல்லுவேன், மனிதனோட ஒரு கையை நீளமாக ஒரு கை குட்டமாக ஆண்டவன் படைக்கலை.
ம்.
ஒரு கண்ணு இங்கேயும் ஒரு கண்ணு இங்கேயும் வைக்கல, ஒரு காது இங்கேயும் ஒரு காது இங்கேயும் இல்லை. எப்படி இறைவனுடைய மெஷர்மெண்ட்டு சரியாக இருக்குதோ அதே நீங்கள் ஆகமத்தை நீங்கள் கொண்டாந்து வீட்டில் கொண்டாந்து வைக்கணும். வச்சிங்கன்னா இந்த கணக்கு சரியாக வரும் பொழுது அந்த இல்லம் சிறக்கும். அப்போ இந்த ஆயக்கணக்கை வந்து ரொம்ப கரெக்டாக எடுக்கணும். அறுபத்தி நாலு. அப்போ மிச்ச இடத்த நீங்கள் விட்டுறணும். இருக்கிற இடம் சொல்லி கரெக்டாக கட்டுவாங்க, அதில் தான் கோளாறாயிரும்.
ம், ம்.
நீங்கள் எந்த மனையை வேணால் தேர்ந்தெடுங்க, அது அறுபத்தி நாலு பாகமாக நீங்கள் போட்டாகணும். அதனால தான் அஷ்டா அஷ்டா பைரவர்னு சொல்லுவாங்க. அஷ்டா அஷ்டா பைரவர் அப்படிங்கிறது எட்டு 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 அறுபத்தி நாலு. அதாவது அஷ்டாஷ்ட சொல்லுவாங்க. அஷ்டாஷ்டம்னா பைரவருடைய மொத்தத்தில் மண்ணை வந்து அறுபத்தி நாலாக பிரிப்பாங்க. அறுபத்தி நாலு யோகினி இருக்குது, அறுபத்தி நாலு பைரவர் இருக்கிறாங்க. அந்த அறுபத்தி நாலு சக்திகளையும் எங்கெங்கே இருக்குன்ற ஒரு கணக்கு இருக்குதுமா. இது வந்து சமீபத்தில் நான் ஒரு ஒரு கோயிலுக்கு நான் போயிருந்தேன். போயிருந்தப்ப அந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே ஒரு மகான் தான் நான் சொல்லுவேன், இறைவன் தான் நேரடியாக வந்து சொல்லுவேன். வந்த உடனே அவர் எனக்கு சம்மந்தமே இல்லை, நான் வாஸ்துக்காரன்னு அவருக்கு தெரியாது.
ம், ம்.
நேராக வந்து சாமி பூஜை பண்ணார், இங்கே வா அப்படின்னாரு. சாமி சொல்லுங்கள் சாமி பண்ணேன், நீ வந்து எதையுமே அறுபத்தி நாலை போட்டு பாரு அப்படின்னு. சாமி அதுதான் சாமி செய்கிறேன், எனக்கு தெரியும், இருந்தாலும் நான் சொல்கிறேன் உனக்கு அறுபத்தி நாலில் தான் எல்லாம் அடக்கம், புரியுதா? எதாக இருந்தாலும் மண் மனையை அறுபத்தி நாலாக பிரித்து நீ எல்லாத்துக்கும் சொல்லு அப்படின்னு சொன்னேன். யார், எங்கேருந்து வந்தார், எப்படி வந்தார், அதிசயம். சாமி நீங்கள் எங்கேருந்து வரீங்கன்னா திருநாட்டியத்தாங்குடிலேருந்து வர்றோம்பா, இங்கே வந்தேன் நான் அப்படின்னாரு சாமி.
ம், ம்.
அப்போ சொல்லிவிட்டு நான் திருப்பி இந்த மாதம் உன்னை சந்திக்க வருவேன், எதுவாக இருந்தாலும் இந்த வாஸ்து வந்து அப்போ தான் சொன்னார். இந்த கும்பாபிஷேகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாமி எப்படி வந்தார்னா, நான் ஆக்கூர் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு போயிருந்தேன். ஆக்கூர் கோயில் கும்பாபிஷேகத்துக்குள்ள முடிச்சிட்டு இருக்கும் பொழுது சாமி வந்தார். வந்தவர் திருநாட்டியம் வந்துட்டு திலதர்ப்பணபுரி போயிருந்தேன். அந்த கோயிலில் கும்பாபிஷேகம் தண்ணி ஊற்றுனோன்னா தர்மகர்த்தா இறந்துட்டார், மேலேயே இறந்துட்டார், கலசத்திலே மேலேயே தண்ணி ஊற்றணுன்னு. அப்போ என்ன சொன்னார் இவர், அவருடைய ஆகர்ஷ சக்தி அவரால் தாங்க முடியல, அதில் பெரிய ஒரு பவர் வந்து அவர் அடிச்சிருச்சு. கோயில் தர்மகர்த்தாவே பிரேதமாக தான் கீழே இறக்குனாங்க.
ம்.
கும்பாபிஷேகம் தண்ணி ஊற்றணும்னு நடந்த சம்பவமா? கோயில் கும்பாபிஷேகம் சாதாரண விஷயம் கிடையாது.
ம்.
அப்போ அங்கே ஏதோ ஒரு ஆகமம் தவறாயிருக்கு.
இருக்கு. ம், ம்.
அப்போ சொன்னார், அப்போ தான் சொன்னார், அங்கே தப்பு பண்ணிவிட்டான் ஆகமத்தில் அந்த இதில் ஏதோ அப்படின்னு இங்கே என்கிட்ட வந்து ஒரு அடியார் வந்து சொல்லிட்டு போகிறேன், அங்கே தவறு நடந்துருச்சு, அது வந்து கர்த்தாவை தூக்கிடுச்சு.
ம், ம். ம், ம்.
அதுதான் இதே மாதிரி தான் வீட்டுக்கு தப்பு பண்ணாலும் கர்த்தாவை தூக்கிடும்.
ம்.
ரொம்ப கவனம். வீடு கட்டணும்னா சில பேர்த்துக்கு மரணம் நடக்குது பார்த்தீங்களா, அதுதான் வீடு கட்டும்போது நல்லா கட்டிடுவாங்க, கட்டி முடிச்சோன்னா போட்டோ மாட்டிடுவாங்க, சிக்கலாப்படும்.
ஆமா.
இதெல்லாம் ரொம்ப உன்னிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா, விளையாட்டு காரியம் கிடையாது. அப்போது இந்த ஆகம கணக்கு ஆயக்கணக்கு, ஆகமம் வந்து இருபத்தெட்டு ஆகமம். இந்த இருபத்தெட்டு ஆகமத்தை மாற்ற முடியாது, அதுக்குள்ளே தான் ஆயக்கணக்கு வரும். அப்போது இதை எப்படி பிரிக்கணும் அப்படின்னு கணக்கு வரும் பொழுது நம்ம பிரிக்கிறத கரெக்டாக பிரிக்கணும்.
ம், ம்.
பிரித்து அதை அதை பாகத்தில் நம்ம கொடுக்கும் பொழுது நமக்கு அந்த வாஸ்து சரியாக இருக்கும். அப்போ பிரித்ததுக்கு அப்புறம் தான் நம்ம நுழைவாசலை தேர்ந்தெடுக்க முடியும், கொல்லப்புற வாசலை தேர்ந்தெடுக்க முடியும், ஜன்னலை இங்கே வைக்கணும் வைக்க முடியும். அப்போ நீங்கள் ஜன்னல் வைக்கிற இடத்த செவரை வச்சு மறைச்சிட்டிங்கன்னா வேலை செய்யாது. நுழைவாசலில் செவரை வச்சோம்னா நுழைவாசலை மாற்றி வேலை செய்யாது.
ம்.
இப்போ கிழக்கு வாசல்னா எல்லாரும் கிழக்கு வைப்பா, கிழக்கு வாசல் எல்லாரும் கிழக்கு வாசலில் கிழக்கில் எந்த பகுதியில் வைக்கணும்னு கணக்கு இருக்குது.
ம்.
வடக்கு வாசலில் வடக்கு வாசலில் எந்த பகுதியில் நுழைவாசல் வைக்கணும்னு கணக்கு இருக்குது. தெற்கு வாசலில் எங்கே வைக்கணும். இப்போ எட்டு திசையும் வாசல் வைப்பாங்க. இப்போ வெளிநாடுலாம் பார்த்தீங்கன்னா சவுத் ஈஸ்டில் இருக்கும், சவுத் வெஸ்ட்டில் இருக்கும், நார்த் ஈஸ்ட்லலாம் டைரெக்ஷன் மாறி மாறி கதவு வச்சுருப்பாங்க. அந்த கார்னர்லலாம் வாய் அந்த என்ட்ரன்ஸ் வச்சுருப்பாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுலேயும் சில ராங் ரைட் இருக்குது, கரெக்டாக தவறாகவும் போயிடும்.
ம், ம்.
அப்போ நீங்கள் அளவுகளை பிரிக்கும் பொழுது அந்த நுழைவாயில், ஜன்னல், வசிப்பிடம், உள்ளுடைய கருவ உள்ளு ரூமுக்குள்ள நுழைவாயில், இதெல்லாம் நீங்கள் பிரிக்கணும்.
ம்.
பிரித்தாதான் அது வந்து சரியாக வந்து உட்காரும், சரியாக இருக்கும். அது இல்லாத பட்சத்தில் சிக்கலாக போடும். இந்த மருத்துவமனைகளில் பார்த்தீங்கன்னா நான் தான் சொல்லியிருக்கேன், எமர்ஜென்சி வார்டை எம திசையில் வச்சு வர்றவன் பூரா இறந்து போயிட்டான். அப்புறம் திசையை மாற்றி, எப்பா ஆக்சிடென்ட் வர்றவன் பூரா எமர்ஜென்சி வார்டை எம வைக்காதப்பா, நல்லா இருந்தா இப்போ வாயு திசையில் மாற்றுன்னு சொல்லி மாற்றினதுக்கப்புறம் அவங்க வந்து நல்லானாங்க.
ம், ம்.
அந்த சில ஹாஸ்பிட்டலில் அதாவது இதுதான், இந்த அறைகளை பிரிக்கும் பொழுது எந்தெந்த அறையில் யார் யார் உட்காரணும் சொல்லுவாங்கல்ல.
இப்போ அந்த இடத்துல அவங்கவங்களுடைய சுய ஜாதகம் வேலை பார்க்காதா சார்?
மண்ணு தான், அதுதான் பூமி, இடம். இப்போ ஜாதகம் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, ஜாதகங்கிறது உங்களுக்கு தான், நீங்கள் உள்ளுக்குள்ள அதுதான் இடம்.
ஓ!
அப்போ பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா?
பாம்பு ச சௌக்கியமா.
யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியம். நீ மகனே, நீ எங்க உட்கார்ற உட்கார இடத்த வச்சு தான்டா உனக்கு வேலை. நீ பரமசிவன் கழுத்து இருக்கிறதால என்ன கேட்கிற, நீ இறங்கி நில்லு.
ம், ம்.
அப்ப இடம் தான் ஒரு மனிதனுக்கு பெருசு. முதலமைச்சர் நாற்காலி நாற்காலி தான், அதுல யார் உட்காந்தாலும் மதிப்பு கொடுக்குறோம்ல.
ஆமா.
உயரதிகாரி உட்காந்து உயரதிகாரி உட்கார்ந்த மதிப்பு கொடுக்குறோம். அவர் நாளைக்கு ரிட்டையர்மெண்ட் திருப்பி அவர் மதிச்சிட்டு இருக்கீங்களா? திருப்பி அந்த அப்ப அந்த சீட்டுக்கு தானே மரியாதை, அப்ப இடத்துக்கு தானே மரியாதை. அதான் இடம். காலமும் இடமும் நானே. அப்போ எந்த டயத்துல எந்த இடத்துல உட்கார, இந்த மகனே உட்காந்துருக்க இடம் அப்படிப்பா, உட்கார்ந்த இடம் பேசுவப்பா, இதுவும் பேசுவேன் இன்னும் பேசுவேன், நீ இறங்கி வா மகனே சொல்லுவானா இல்லைங்களா?
இன்னும் பேசு. ம்.
அதான் இடம், சீட்டு கெப்பாசிட்டி. அப்போ அந்த உள்கட்டமைப்பில் அறையில் நீ எந்த இடத்துல உட்கார்ற அதை வச்சு தான் உனக்கு மாற்றம். அதனால தான் அதிகாரத்தில் உட்காரவங்க அதுக்குரிய இடத்துல உட்காரணும். சில இடங்களில் பார்த்தீங்கன்னா மேனேஜரை காட்டிலும் சாதாரண அந்த கடைநிலை ஊழியர் அதிகாரம் பண்ணிட்டு இருப்பாங்க.
ம்.
அவனுக்கு அதிகாரம் வேணும், ஏன்னா அவன் உட்காந்துருக்க இடம் அப்படி இருக்கும்.
<laughs>
கடைநிலை எப்பா அவனு மேலாளர் அவனுக்கு பயப்படுவாங்க.
ம்.
நிறைய இடங்கள் அது நடக்கும் பார்த்தீங்களா? ஏன்னா அந்த கடைநிலை ஊழியர் அமர்ந்த இடம் அதிகாரத்தோட இடத்துல அவங்க அந்த இடம் ஒதுக்கியிருப்பாங்க. அவன் அதில் உட்காந்து ஆட்டோமேட்டிக்காக அவன் அதிகாரம் பண்ண ஆரம்பிச்சிருவான்.
ம், ம், ம்.
இங்கே தான் கவனமாக தேர்ந்தெடுக்கணும். நான் வந்து ஒரு பெரிய அரசியல்வாதி, அந்த கிரீன்வேஸ் ரோட்டில் மினிஸ்டர் வீடெல்லாம் இருக்கு இல்லைங்களா? அப்போ வந்து பார்த்து எந்த இடத்துல உட்காரணும் எப்படி உட்காரணும்னு கேட்டு நான் போய் டிசைட் பண்ணி சொல்லிட்டு வந்தேன். ஐயா நீங்கள் இங்கே உட்காருங்க, உங்கள் பிஏ இங்கே உட்காரட்டும், அரசாங்கத்தோட பிஏ இங்கே உட்காரட்டும், உங்களுடைய பர்சனல் பிஏ இங்கே இருக்கட்டும், விசிட்டர்ஸ்லாம் இப்படி வரணும், இப்படி வந்து இப்படி போக சொல்லி இதெல்லாம் டைரக்ஷன் கொடுத்துட்டு வந்தேன் நான்.
ம். ஓஹோ!
ஆமாம் ஆமாம், ஏன்னா அதிகாரத்தில் உங்களுடைய அதிகாரம் வந்து செல்லுபடி ஆகணும். நீங்கள் கமாண்டிங் கொடுத்தீங்கன்னா கரெக்டாக போய் சேரணும்.
ம்.
இடையிலே கலண்டுறக்கூடாது. அவன் கிடக்கான் வேலையை பாரு அவன் சொல்லி நீங்கள் வாட்டுக்கு போட்டான்னா அதிகாரிக்கு பலன் இல்லை. நிறைய அதிகாரி அம்பளம் ஏறாத கதை இதுதான்.
ம், ம். ம்.
சில பேர் உட்காந்து ஐயோ வேலையை முடிச்சிடணும்ப்பா பயப்படுவாங்கல்ல.
பயப்படுவாங்க.
அப்போது அந்த உட்காந்துருக்கிற இடம் உட்காந்து, நான் கர்நாடகாவில் விதான் சௌதலா போன காங்கிரஸ் கவர்மெண்ட்னு வச்சுக்கோங்களேன், இப்போ என்ஆர்ஐ சேர்மனாக ஒரு அம்மா இருந்தாங்க. அந்த அம்மா வந்து என்னை பார்த்தாங்க, நான் கோவிலுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போனேன். அதுக்கப்புறம் என்ஆர்ஐ போஸ்டிங் கிடச்சிது, சேர்மன் ஆனாங்க. அந்த ஸ்டேட்டுக்கே பெரிய ஆளாக இருந்தாங்க. அவங்கள என்ன கூட சுவாமிஜி வாங்கன்னு சொல்லி இப்போ நான் போய் அந்த ஆஃபீஸு கவர்மெண்ட்டு விதான் சௌதால கவர்மெண்ட் செக்ரட்டரியேட்டில் அவங்களுக்கு ஆஃபீஸுக்கு ஒதுக்குறாங்க. ஒதுக்கும் பொழுது நான் நண்பர் போயிட்டு அவங்கள நீங்கள் இங்கே உட்காருங்க இப்படி உட்காருங்க, எல்லாம் டைரக்ஷன் நான் கொடுத்துட்டு வந்தேன்.
ம், ம்.
ம், ம்.
அப்போ தான் உங்களுடைய அதிகாரம் வந்து அங்கே செல்லுபடி ஆகும். நீ கமாண்டிங் இல்லாட்டினா உட்காந்த இடம் சரியில்லைனாக்கா அவன் உங்களுக்கு அதிகாரம் பண்ணிட்டு போயிடுவான், நீங்கள் சிக்கலாக போயிரு மாட்டிக்கிடுவீங்க நீங்கள். இப்போ யார் யார் எங்கெங்க, அதனால தான் யாரை எங்கே வைப்பதுன்னு யாருக்கும் தெரியலை, அண்டங்காக்கைக்கும் காண புயலுக்கும் பேதம் புரியலைன்னு சொல்லி ஒரு பாட்டு ஒன்று வரும்.
பாட்டு வரும்.
ஏன்னா நீ மாற்றி வச்சுட்டா உனக்கு தான்ப்பா கோளாறு.
ம், ம், ம்.
அதனால அவன் இருக்கிற இடத்துல வச்சிருந்தா சரியாக வந்திருக்கேன், என் தப்பு தான்டா உன்னை அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்கல்ல. உன்னை வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும்டா, நான் வைக்காது அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்களா இல்லையா?
ஆமா. வைக்கணும்டா.
அதுதான் நம்ம எலிக்கு தோரணம் கட்ட கதையாக இருக்கக்கூடாது. சிம்மமாக இருந்தால் எங்கே உட்காரணும், சிறு நரியாக இருந்தால் எங்கே உட்காரணும். சிறு நரியை தூக்கி சிம்மாசனத்தில் உட்கார்ந்தாக்க அதை அது வேலையை காட்டிடும்.
ம், ம், ம்.
அதனால தான் தகுதியுள்ளவனுக்கு தகுதியான இடத்த கொடுக்கணும். அப்போது அந்த இடம் என்பது vastu. அப்போ நீங்கள் இந்த எட்டு திசையிலையும் யாரை எங்கே உட்கார வைக்கணும், எப்படி உட்காரணும் கணக்கு அப்படி வைங்க. சில இடம் இல்லை சார், அப்போ விட்டுரு. நான் சொல்லுவேன் அதுக்கு தகுந்த மாதிரி வை உட்கார, அப்போ தான் வேலை செய்யும் அது அடிமைன்னு.
ம்.
சில பேர் கடையில் சார் சரக்கு வைக்கவே இடம் இல்லை சார், அது இது வைப்பாங்க. நீ குடோனை கூட வை, இந்த இடத்த ஃப்ரீயாக வச்சு கேட்டால் பொருளை எடுத்துக்கிடு வச்சா, நீ இந்த இடத்த வச்சுன்னா உனக்கு வேலை செய்யாதுமே.
ம்.
அந்த மாதிரி நிறைய பேர் பிஸ்னஸில், ஃபேக்ட்ரியில், இண்டஸ்ட்ரீஸில் நிறைய பேர் அப்படி அமைஞ்சிருக்காங்க. சில இடங்களில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு இடத்த எக்ஸ்டெண்ட் பண்ணார், ஐயோ இங்கே வைக்காத பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு அம்பத்தூர் எஸ்டேட்டில் அவர் மாற்றிட்டார்.
ம், ம்.
லேபர் பூரா போராட்டம் பண்ணி ஸ்ட்ரைக் பண்ணிட்டாங்க.
கம்பெனில.
கம்பெனி ஸ்ட்ரைக் பண்ணி ஏகப்பட்ட பிரச்சனை ஆயிடுச்சு.
ம், ம், ம்.
அது நான் தான் சொன்னேன்னா இங்கே ரூபா கெட்டாத, கெட்டிங்க உட்காந்தேன்னா உனக்கு பிரச்சனை ஆகும்னு சொன்னேன். ஐயோ சாமி, நான் ஸ்ட்ரைக் பண்ணிட்டேன். ஒருத்தர் ஒருத்தர் தூண்டி விட்டு வேலைக்காரன் பூரா ஸ்ட்ரைக்கு, வேலைக்கு வர மாட்டேன், ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு பெரிய லெவலில்.
ம், ம்.
அப்புறம் அப்புறம் என்ன செய்யறது அப்படின்னு இல்லை, அப்படி போலி அது கேஸ் கீஸ்லாம் ஆச்சு, அது வேறு விஷயம். அப்புறம் உடனே முதல்ல இடிச்சு, அப்புறம் அது இடி கட்டின கட்டடத்தை இடித்தார்.
ம், ம்.
இடிச்சதுக்கப்புறம் வேலைக்காரன் பூரா வெளியே எடுத்துட்டு புது லேபரை போட்டார். போட்டு கரெக்டாக என்ன பார்த்தியா, அவசரப்பட்டு இதை கட்டின லேபர் பூரா ஸ்ட்ரைக் பண்ணிட்டேன் பாரு, சிக்கலாயிடுச்சு பாரு அப்படின்னு. சில இடங்களில் வந்து லேபர் பூரா வெளியே, லேபரே அமையாது உங்களுக்கு, வேலைக்கு ஆள் தட்டுப்பாடாகவே இருக்குது, அந்த மாதிரி சிக்கலாயிடும்.
ம், ம்.
நிறைய பேர் அந்த பிரச்சனை இருக்காங்கம்மா. இண்டஸ்ட்ரீஸில் வந்து லேபர் கிடைக்காம நிறைய சில பேர் பார்த்தீங்கன்னா வெளியே பிடிச்சி தள்ளினாலும் போக மாட்டான், உட்காந்து வேலை பார்த்துட்டு இருப்பான்.
ம்.
இதெல்லாம் நிறைய தொழிற்சாலைகளையும் நிறைய நிறுவனங்களையும் இந்த இந்த பிரச்சனைக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அதுக்கும் இடம் தான். அவங்களுக்கு தெரியாது. ஏன் ஒரு வேலைக்காரன் சொல்லுவாங்க, என்கிட்ட சொல்லுவாங்க, சார் ஒரு வேலைக்காரன் கூட தங்க மாட்டேன்றான் சார் என் கடையில், நேற்று வந்து எவ்வளோ சம்பளம் கூட்டி கொடுக்குற நிற்க மாட்டேன்றான் சார், போயிடறான் சார், என்ன சார் பண்ணுறது, நான் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா தரேன் சார் சம்பளம், ஏன்டா ஏற்று போட்டு அறநூறுவா சம்பளத்துக்கு அங்கே போய் வேலை பார்க்குறான் சார், நான் ஆயிரத்தி ஏன்ட்ட வேணான்றான் சார், அங்கே போய் மாடாக உழைக்கிறான் சார்.
நிக்க மாட்றாங்க.
அதுதான் ஏன் உன் இடத்தோட மதிப்பு, அவன் இடத்தோட அவனுக்கு பிடிச்ச இடம், அவன் அவன் எனக்கு பாருங்க, யோசனை பண்ணி பாருங்க. அப்போ இடம் சார்ந்த vastu இருக்கா இல்லையா?
இருக்கு.
அதுதான் இடம். அப்போ இடத்திற்கும் மனிதனோட வாழ்க்கைக்கும் தொழிலுக்கும் நிறுவனங்களுக்கும் எவ்வளவோ ஒரு தொடர்பு இருக்குது. அப்போ இதில் வந்து இப்போ கேட்டல அளவுகோல் வந்து பார்த்தீங்களா, இந்த அளவுகோல் மாறும் பட்சத்தில் அதனுடைய பலன்களை அவங்க அனுபவிக்க வேண்டி வரும்.
ம். இப்போ நீங்க சொன்ன மாதிரி இவ்ளோ விஷயங்கள் எக்ஸாம்பிள் சொல்லியிருந்தாலும் இந்த அளவுகோலால அவங்களோட வாழ்க்கை மாறிடுச்சு, அவங்களுடைய வீட்டோட சூழ்நிலை மாறிடுச்சு, இவ்ளோ கஷ்டத்துல இருந்தாங்க, அதுக்கு காரணம் அதுதான், நான் இந்த ஒரு சின்ன விஷயத்த பண்ண சொன்னேன், இந்த அளவுகோல் வந்து மாத்திருச்சு அப்படின்னு அதுக்கு எக்ஸாம்பிள் ஏதாவது?
Correct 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 very good, super, நல்லா கேள்வி கேட்டீங்க.
அ.
என்னென்னா இந்த வீடு மெஷர்மெண்ட் அளக்கும் பொழுது இந்த மாதிரி பிரச்சனை வந்துடும்.
ம்.
அதுக்காக வீடை இடிக்க முடியுமா மாற்ற முடியுமா, ஏகப்பட்ட தலைவலி, புரியுதுங்களா?
ஆமா.
ஒன்றுமே.
ஆ.
அப்போ என்ன செய்வேன்னா அந்த ஆய கணக்கை எடுத்து எதை வந்தால் அந்த அந்த அளவுகள் சரியாக வரும்னு சொல்லிட்டு அந்த தாய் சவரை வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ண சொல்லுவேன்.
ம். ம்.
இல்லைன்னா கீழே பூமியிலே வந்து ஒரு ரெண்டு அடியோ ஒன்றரை அடியோ மூணு அடியோ இழுத்து நீளத்தை அகலத்தையும் அதை கனெக்ட் அது அது கனெக்ட் பண்ணி கொஞ்சம் இழுத்து அதை ரெண்டையும் கரெக்ட் பண்ணிடுவேன். சரி பண்ணும் பொழுது அந்த ஆயம் வந்து உங்களுக்கு பேச ஆரம்பிச்சு. அப்படி பேசி நிறைய வீடுகளை நிறைய கம்பெனிலையும் மாற்றிருக்கேன். சில இடங்கள்ல வந்து சும்மா இடுப்பளவு ஒரு வீட்டில் வேணா இந்த இடுப்பளவு சும்மா ஒரு செவர் கட்டுங்க, அந்த வீட்டில் இடுப்பளவு செவர் கட்டி ரெண்டரை அடிக்கு மட்டும் கட்டுங்க.
ம், ம்.
ஒரு ரெண்டரை அடிக்கு நீங்கள் கட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த அந்த ஆயம் வந்து சரியாக வந்துடும்.
சரியா வந்துரும்.
உங்களுக்கு அது வந்து அந்த அந்த வாஸ்து வந்து பேச ஆரம்பிச்சிடும். ஒரு அடி சில பேருக்கு ரெண்டு செங்கல்லாம் வைக்க சொல்லிங்க. ஒரு அடி ரெண்டு செங்கல் மட்டும் சும்மா செவத்தோட சேர்த்து வைங்க. செவரோட சேர்த்து ரெண்டு செங்கல் வை ரெண்டு செங்கல் வைக்கும் பொழுது இது ஒரு முக்கால் அடி ஒரு செங்கல், ரெண்டு செங்கல் ஒன்றரை அடி ஆகிடும்.
எக்ஸ்ட்ரா செவரு மாரி.
இப்போ இதில் ஒன்றரை அடி வரும்பொழுது ஒரு அடி கணக்கு எடுத்துக்கலாம். அப்போ அந்த பக்கம் ஒன்றரை அடி, ஒரு அடி, இந்த ஒரு அடி இங்கே நீண்டுருச்சு உங்களுக்கு. நீளும் பொழுது இது மாறிடும்.
ஆ.
ஏன்னா வீடை இடிக்காமல் வீடை எந்த சிஸ்டம் பண்ணாமல் இந்த அளவுகோலை மட்டும் மாற்றணும், வேறு ஒன்றும் இல்லைம்மா. இப்போ ஒரு கால் வந்து இப்படி இருக்குது, ஒரு கால் இப்படி ஆயிடுச்சுன்னா பூட்ஸு போட்டு அதை சரி பண்ணிக்கிறதா இல்லையா?
ம்.
சமமாகி நடக்கிறாங்களா இல்லையா?
ம், ம்.
அதுக்காக மூணு நடக்கிறது இல்லையே.
இல்லதான்.
அப்போ இதை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம்ல.
ம், ம்.
அதே மாதிரி இவங்க அளவுகள் வந்து மேக்ஸிமம் வந்து ரெண்டுலேயுமே குறையாதான் வச்சுருப்பாங்க. ரெண்டுமே இழுத்து சரி பண்ணிக்கிடுவேன். சரி பண்ணி வச்சுட்டு அந்த அளவுகளை சரி மெஷர்மெண்ட்டை ஒரு அடியோ ரெண்டு அடியோ மூணு அடியோ சில பேர்த்துக்கு நாலு அடி அஞ்சு அடிலாம் இழுத்துருக்கிறேன்.
ம்.
இழுத்து அது வரைக்கும் சும்மா தரையிலே இழுத்துருங்க, செவரோட வைக்க வேணாம், தரையில அந்த செவரை ஒட்டி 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 இழுத்து வந்து இந்த அளவுகளை மாறும் பொழுது அவங்களுடைய ஆயக்கணக்கு மாறிடும். மாறின உடனே நல்லா இருக்காங்க நிறைய பேர். அளந்து அதான் சொல்லு அளந்துருந்தேன், அளந்து எல்லாம் நல்லா இருக்குது சார், ஆனால் முன்னேற்றம் இல்லைம்பாங்க. சார் ஈசானியத்தில் கிணறு இருக்குது, குபேர மூலையில் பீரோ வச்சிருக்கு, அக்னி எல்லாம் நல்லா இருக்குது சார், ஆனால் என்னென்ன தெரியல சார் முன்னேற்றம் இல்லைம்பாங்க. அப்போ அளவு அளவுல மாற்றம் வந்துடும். அளவு மாறும் பட்சத்தில் அவங்களுக்கு பிரச்சனை வரும். அப்போ அதை சரி பண்ண உடனே அவங்க வாஸ்து பேச ஆரம்பிச்சிடும், வாழ்க்கை நல்லாயிடுறாங்க.
அ அளவுகோல் அப்படிங்கிறது முக்கியம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா அதுக்கு பின்னாடி இவ்ளோ சீக்ரெட்ஸ் இருக்கு அப்படிங்கிறத நீங்க
ஆமாம் ஆமாம். அளவுகளுக்கு ஒரே ஒரு சின்ன பழமொழி, என்சான் உடம்பே பிரதானம். அதான் எறும்புக்கும் என்சான் உடம்பே பிரதானம்.
ஏன் சாமி?
எறும்பும் அது தன் கையால் என்சான் உடம்பே பிரதானம். அது ஏற்கனவே சொல்லி திருமண திருமந்திரத்தில் சொல்லியிருக்கு, எட்டு தான் அளவுகள் ஆகமத்தில். அப்போ என்சான் உடம்பு எறும்பு அது தன் கையால் அளந்தால் எட்டு எட்டு தான். நீங்கள் அளங்க உங்கள் உடம்பு எட்டு சான் அளந்து பார்த்துருக்கீங்களா?
இல்ல சார்.
அளந்து பாருங்க, காலில் இருந்து அளந்து பார்த்தீங்கன்னா எட்டு சான் தான் வரும் உங்கள் கையால்.
ஓ.
இங்கேருந்து அளந்தோம்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு பாருங்க அஞ்சு ஆறு ஏழு எட்டு.
எ
எட்டு யானையும் அது தன் கையால் நடந்தால் எட்டு சான் உடம்பு, என் சான்.
ம்.
அதனால் இறைவனுக்கு என் குணத்தானே போற்றி, இறைவனுக்கு என் குணத்தான், புரியுதுங்களா?
ஆமா.
ஆகமங்கிறது எட்டு. அதனால தான் எட்டு. அதனால தான் இது இது இதை ரொம்ப கவனிக்கணும் நம்ம வந்து மெஷர்மெண்ட்டில். அப்போது இந்த எட்டை வந்து எப்படி பிரிக்கிறதா, எட்டை எட்டா எட்டு எட்டாக பிரித்தா தான் அறுபத்தி நாலு வந்துடும். அது அறுபத்தி நாலுக்குள்ளே எப்படி கொண்டு வர்றது, இப்படி பல கணக்கு இருக்குது. கணக்கு பண்ணி அதை எடுக்கும் பொழுது அந்த அளவுகோல் ச இதுதான் சிற்ப சாஸ்திரத்தில் தான் வரும். அதை பண்ணி முடிச்ச உடனே உயிர் வந்துடும். அந்த காலத்து ஆலயங்கள் எல்லாமே அப்படி கட்டப்பட்டதுனால தான் எத்தனை படையெடுப்புகளும் எத்தனை பேர் அரசாண்டாலும் நம்ம மண்ணை இன்னும் யாரும் ஒன்றும் செய்ய முடியல.
ம்.
ஏன்னா இந்த ஸ்பிரிச்சுவல் என்று சொல்லக்கூடிய இறை சக்தியை ஸ்திரமாக நிலைநிறுத்தி சென்று விட்டார்கள் முன்னோர்கள். பல ஆயிரம் வருஷம் அந்த கோயில் இருக்குது. பல ஆயிரம் சொல்கிறோன்னா ஏன் அதை மட்டும் ஒன்றும் பண்ண முடியல? பண்ண முடியாது, தொட்டா பிரச்சனை அவங்களுக்கு.
முடியாது.
ஏன்னா அது உயிர்த்தன்மை உடையது. அதனால தான் ஆலயத்திற்கு ஆகமம் ஆகமம். இன்றைக்கி அதுக்குரிய ஆகமத்துக்குரிய ஆட்கள்லாம் நிறைய குறைஞ்சிட்டாங்க.
ம்.
நிறைய கோயில் கோயிலில் நிறைய மாற்றம். நானே நிறைய கோயில் vastu பார்த்து மாற்றிருக்கிறேன். சரி தவறு. ஏன்னா இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டி கோயிலுடைய ஆகமத்தை அடிச்சிட்டாங்க. அப்போ இதெல்லாம் மாற்றுங்க, இதெல்லாம் பண்ணுங்க, சரியாக வரும் அப்படின்னு சொல்லி நிறைய ஆலயங்கள்லாம் மாறி இருக்குது. நிறைய ஆலயம் இப்போ சில கோயில்கள்லாம் கூட்டம், சில கோயில் கூட்டம் இல்லாமல் போயிடுது. இதெல்லாம் நிறைய இதெல்லாமே இன்கமிங் சோர்ஸ் ப்ராசஸ் தானே, வருமானம் தானே ரொம்ப முக்கியம். கோயிலுக்கு இறைவனே ஆனாலும் அங்கே ஆலயத்துக்கு தீபம் ஏற்றணும், மாலை வரணும், நெய்வேத்தியம் வைக்கணும்ல. அப்போ அங்கே உயிர்த்தன்மை கண்டிப்பாக இருக்கும், அது மாறாது. அது மாதிரி இருக்கும்போது நிச்சயமாக வாழ்க்கையில் வந்து அளவுகோல் என்பது ரொம்ப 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 முக்கியம்.
கண்டிப்பா சார். நிறைய தகவல்களை உங்களோட நேரத்தை செலவு பண்ணி சொல்லியிருந்தீங்க. மிக்க நன்றி சார்.
வணக்கம்.